All I can say is we are yet to arrive at our previous levels.
முக்கிய பொருளாதார குறிகாட்டிகளின் அடிப்படையில் நாம் இன்னும் பழைய நிலைமைகளுக்கு திரும்பவில்லை. உங்களுக்கு பொருளாதாரம் தொடர்பிலான அடிப்படை புரிதல் இருந்தால் குறித்த நிலை வீழ்ச்சியடைந்ததன் பின்னர் நீங்கள் விழுந்த இடமே உங்கள் தொடக்க புள்ளியாக இருக்க வேண்டும்.
Once you fall
வளர்ச்சி ஊடாக மாத்திரமே சவால்களை எதிர்கொள்ள ஒரே வழி.
recovery process, by and large,
நாடு என்ற ரீதியில் முன்னர் இருந்த நிலைக்கு செல்லக்கூடாது என்பதே குறிக்கோளாகும்.
starting a new normal.
கடனை மீள செலுத்துதல், வெளிநாட்டு கடனை மீள செலுத்துதல் 2028ஆம் ஆண்டில் திட்டமிட்ட கடன் சுமைகளிலிருந்து தாண்டி செல்ல வேண்டும்.
We as we grow, our objective as a country is not to go back to previous levels, that we need to go because in 2028 we have serious debt repayments, foreign debt debt obligations
அந்நிய செலாவணியின் இருப்பை அதிகரித்தல், பணம் அனுப்புவதை விருத்தி செய்தல், ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை அதிகரித்து எமக்கு தேவையான முடிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய உறுதிப்பாடு அவசியம். இவை அனைத்தினையும் விட பாரிய அளவிலான வெளிநாட்டு நேரடி முதலீடு எமக்கு தேவைப்படுகின்றது.
that are, and most important of all, we need to have large-scale foreign direct.